கைஸ், இது வரைக்கும் சிக்னா ட்ரக்கில் நம்ம வந்து அதுவும் டிப்பர் ட்ரக்கில் சிஎன்ஜி வண்டி வந்து பார்த்துருக்க மாட்டோம். இப்போ வந்து எக்ஸ்கானில் சிஎன்ஜி ட்ரக் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து டாட்டாவோட சிக்னா டூ எயிட் டூ ஜீரோன்னு சொல்லக்கூடிய வண்டி. இருபத்தெட்டு டன் ஜிவிடபிள்யூ, இரநூறு ஹெச்பி பவர் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு சிஎன்ஜி இன்ஜின் தான் இதில் கொடுத்துருக்காங்க. பியூரான சிஎன்ஜி இன்ஜின் வந்து five point six litre engine வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஆறு சிலிண்டர் இன்ஜின். இது அதிகபட்சமாக இரநூறு ஹெச்பி, அதாவது நூற்றி நாற்பத்தொம்பது கிலோ வாட் அப்ராக்சிமேட்டாக. அதே மாதிரி எழுநூறு நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு வண்டியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா ஒரு நாலு எண்பது லிட்டர் டேங்க்கு, அதே மாதிரி ஒரு நூற்றி தொண்ணூத்தெட்டு லிட்டர் டேங்க் வந்து சிஎன்ஜி டேங்க் இதில் கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா நூற்றி ப ஐநூற்றி பதினெட்டு லிட்டர் டேங்க் வந்து இதில் இருக்குது. ஐநூற்றி பதினெட்டு லிட்டர் அப்படிங்கும்போது ஸோ நார்மலாக நம்ம காரில் பொருத்தி இருக்கக்கூடியது வந்து ஒரு அறுபது லிட்டர் டேங்காக இருக்கும். அப்படிங்கும்போது அறுபது லிட்டர் டேங்க்கில் அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒம்பது கிலோ சிஎன்ஜி அப்படின்றது பிடிக்கும். அதை போட்டோம் அப்படின்னா ஒரு எழுபத்தி ஏழரை கிலோலேருந்து ஒரு எண்பது கிலோ சிஎன்ஜி அப்படின்றது இதில் பிடிக்கும். இந்த வண்டியோட மைலேஜ் அப்ராக்சிமேட்டாக ரெண்டரை கிலோமீட்டர்லேருந்து மூணு கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு ரெண்டு புள்ளி எட்டு நான் ஆவரேஜாக எடுத்துக்கிட்டால் கூட ஒரு இரநூத்தி இருபது கிலோமீட்டர் மைலேஜ் ஒரு ரவுண்ட் ட்ரிப்புக்கு, அதாவது ஒரு தடவை ஃபியூவல் பண்ணிவிட்டு ஃபுல் லாங் ட்ரிப் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இரநூத்தி இருபது கிலோமீட்டர் வந்து இந்த வண்டியில் வந்து போக முடியும் அப்படின்றது ஒரு சிறப்பான விஷயமா இருக்குது. ஸோ இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரியான வீடியோக்கள் பார்க்குறதுக்கு பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அடுத்த ரீலை மிஸ் பண்ணாம பாருங்க.